அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முக்கியமான வினாக்கள். செய்யுள் பகுதி உரைநடை. மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துமே. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களைத் தவிர எஞ்சியுள்ள ஐம்பெரும் காப்பியங்கள் பெயரை எழுதுக. தமிழ்நாட்டில் மட்டும் விளையக்கூடிய சிறு கூழங்களின் பெயரை எழுதுக. நமக்கு உயிர் காற்று, காற்றுக்கு மரம் வரம், மரம் மரங்களை வெட்டி எரியாமல் நட்டு வளர்ப்போம். இதுபோன்று உலக காற்று நாள் விழிப்புணர்வுக்கான இரண்டு முழக்கத் தொடரை எழுதுக. வசன கவிதை குறிப்பு வரைக. பெற்றோர் வேலையிலிருந்து திரும்ப தாமதமாகும் போது அழும் தம்பிக்கு நீங்கள் கூறும் ஆறுதல் சொற்களை எழுதுக. காற்றின் வேகத்தை பற்றி புறநானூறு எவ்வாறு பாடுகிறது? தண்ணீர் தன்னை பற்றி பேசினால் உங்கள் கற்பனையில் 6 தலைப்பு எழுத வேண்டும். ஹிப்பாலஸ் பருவக்காற்று குறித்து எழுது. விரிச்சி கேட்டல் என்றால் என்ன? முல்லை நிலத்திலிருந்தும் மருத நிலத்திலிருந்தும் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமுன் சொற்கள் எழுதுக. இரடி பொம்மல் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருளை எழுதுக. நச்சப்படாதன் செல்வன் இத்தொடரின் பொருள் எழுது. பாடலோடு பொருந்தாத இசையால் பயனில்லை என்னும் ஓமையை கொண்ட திருக்குறளை எழுதுக. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர் குறித்து எழுதுக. வருங்காலத்தில் தேவை என கருதுகின்ற செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இரண்டு அறிவியல் கண்டுபிடிப்புகளை குறிப்பிடுக. மருத்துவத்தில் மருந்தும் அன்பும் நம்பிக்கை ஆற்றும் பாங்கினை எழுதுக. உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவை எவை என பரிபாடல் வழி அறிந்தவற்றை குறிப்பிடுக. கழிந்த பெருங்கேள்வினான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் பொழிந்த பெரும் காதல்மிகு கேண்மையான் இடைக்காட்டு புலவன் தென் சொல். இவ்வடியில் கழிந்த பெரும் கேள்வினன் யார்? காதல்மிகு கேண்மையன் யார்? செய்குதம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்தினை முழக்கத் தொடராக்குக. சதா அவதானம் குறிப்பு வரைக. உறங்குகின்ற கும்பகர்ணா எழுந்திராய் எழுந்திராய், காலதூர கையிலே உறங்குவாய் உறங்குவாய். கும்பகர்ணனை என்ன சொல்லி எழுப்புகிறார்? எங்கு அவனை உறங்கச் சொல்கிறார்? சாந்தமான பிரபஞ்சத்தை சுமக்கின்ற ஒல்லித்தண்டுகள் இக்கவிதை அடிகள் உணர்த்தும் உள்ளழகை எழுதுக. கரம்பிடும்பை இல்லார் இத்தொடர் பொருள் கூறுக. வறுமையின் காரணமாக உதவி கேட்டு வருவரின் தன்மானத்தை எள்ளி நகையாடு குறித்து குறளின் கருத்து என்ன?
குன்றேறி யானை போர் காண்பதை போன்றது எது? இப்பொருள் தரும் குறள் யாது? யாரை உருவாக கொண்டு உலகத்தார் போற்றுவர்? பின் வருவனற்றுள் கூரான ஆயுதம் எது என்று சென்னா போதகர் கூறுகிறார் ஏன் என்பதை எழுதுக. பெரிய கத்தி, இரும்பு ஈட்டி, உழைத்தால் கிடைக்கும் ஊதியம். பாசவர், வாசவர், பல்நின வினைஞர், உமணர் சிலப்பதிகாரம் காட்டும் இவ்வணிகர்கள் யாவர்? மெய்கீர்த்தி பாடப்போது நோக்கம் யாது? வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்கு சான்று தருக. குறிப்பு வரைக அவயம். காலக்கழுதை கட்டெரும்பானதும் கவிஞர் செய்வது யாது? கொடை என்பது ஓர் அறம் என்பதை ஔவையார் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? கவிஞன் யானோர் காலக்கணிதம் என்று தொடங்கும் கவிஞர் கண்ணதாசனின் கவிதையில் உங்களை கவர்ந்த 3 தொடர்கள் எழுதி காரணத்தை குறிப்பிடு. காய்மணி ஆகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் ஓமை உணர்த்தும் கருத்து யாது? தேம்பாவணி குறிப்பு வரைக. இரற்ற மொழிதல் என்றால் என்ன? மா அல் பொருளும் இலக்கண குறிப்பும் தருக. பிள்ளைத்தமிழ் இலக்கணம் யாது? சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் வேறு பெயர்கள் யாவை? ஜெயகாந்தன் பெற்ற விருதுகள் யாவை? வாழ்வில் தலைக்கணம் தலைக்கணமே வாழ்வு என்று நாகூர் ரூமி யாருடைய வாழ்வை குறித்து கூறுகிறார்? கம்பரின் பெருமையைச் சுட்டும் தொடர்கள் யாவை? கம்பர் எழுதிய நூல்கள் யாவை? சரயு ஆறு எங்கெல்லாம் பாய்ந்து ஓடுகிறது? பொன்னேர் பூட்டுதல் என்றால் என்ன? ராமனின் வடிவழகை கம்பர் எவ்வாறு வர்ணிக்கிறார்? வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் யாவை? பூவின் நிலைகள் விளக்கு. காற்றின் பல்வேறு பெயர்கள் யாவை? மொழிபெயர்ப்பு குறித்து மணவை முஸ்தபா கூறும் கருத்து யாது? கரகாட்டம் என்பது யாது? காவடியாட்டம் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்கு சான்று தருக. அடுத்து இலக்கண வினாக்கள். வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டு. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ் இக்குறளில் அமைந்துள்ள அளபெடையின் வகையை சுட்டி அதன் இலக்கணம் தருக. தண்ணீர் குடி, தயிர்க்குடம் ஆகிய தொகைநிலை தொடர்களை விரித்து எழுதுக. தொடரில் அமைத்தும் எழுதுக. எழுது என்றால் என்பது விரைவு காரணமாக எழுது எழுது என்றால் என அடுக்கு தொடரானது. சிரித்து பேசினார் என்பது எவ்வாறு அடுக்கு தொடராகும்? கவிஞர் பாரதியார், அதாவது பாரதியார் கவிஞர், நூலகம் சென்றார், அவர் யார் ஆகிய தொடரில் எழுவாயுடன் தொடரும் பயன்நிலைகள் யாவை? வருகின்ற கோடை விடுமுறையில் காற்றாலை மின் உற்பத்தியை நேரில் காண்பதற்கு ஆரல்வாய் மொழிக்கு செல்கிறேன். இத்தொடர் கால வலுவமைதிக்கு எடுத்துக்காட்டாக அமைவது எவ்வாறு?
சீசர் எப்போது என் சொல் பேச்சை கேட்பான், புதியவரை பார்த்து கத்துவானே தவிர கடிக்க மாட்டான் என்ற இளமாறன் தன்னுடைய வளர்ப்பு நாயை பற்றி பெருமையாக கூறினார். இதில் உள்ள திணை வலுவமைதியை திருத்தி எழுதுக. இந்த அறை இருட்டாக இருக்கிறது. மின் விளக்கின் சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? இதோ இருக்கிறதே. சொடுக்கியை போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே. மின்சாரம் இருக்கிறதா இல்லையா? மேற்கண்ட உரையாடலில் உள்ள வினாக்களின் வகைகளை எடுத்தெழுதுக. நேற்று நான் பார்த்த அர்ஜுனன் தபசு என்ற கூத்தில் அழகிய ஒப்பனையும் சிறந்த நடிப்பையும் இனிய பாடல்களையும் நுகர்ந்து மிக மகிழ்ந்தேன் என்று சேகர் என்ன கூறினான். இக்கூற்றை அயற்கூற்றாக மாற்றுக. காட்டில் விளைந்த வரகில் சமைத்த உணவு மழைக்கால மாலையில் சூடாக உண்ணச் சுவை மிகுந்திருக்கும். இத்தொடரில் அமைந்துள்ள முதற்பொருள் கருப்பொருளை வகைப்படுத்தி எழுதுக. புறத்திணையில் எதிரெதிர் திணைகளை அட்டவணைப்படுத்து. பொருத்தமான இடங்களில் நிறுத்தக்குறியை இடுக. வெண்பா ஆசிரியப்பா ஓசைகளை எழுது. கீழ்வரும் தொடரில் பொருந்தாத கருப்பொருளை திருத்தி எழுது. உழவர்கள் வயலில் உழுதனர். முல்லை பூச்செடியை பார்த்தவரை பரதவர் கடலுக்குச் சென்றனர். வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை தூங்கல் ஓசை ஆகும். துள்ளல் ஓசை கலிப்பாவிற்கு உரியது. இத்தொடர்களை ஒரே தொடராக இணைத்து எழுது. குறள் வெண்பா இலக்கணத்தை எழுதி எடுத்துக்காட்டு தருக. தீவக அணி வகைகள் யாவை? தற்குறிப்பேட்டு அணி இலக்கணம் தருக. அன்பு மரண உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் பயின்றுள்ள அணியின் இலக்கணம் யாது? பாடாந்திணை வாகைத்திணை விளக்கு. வினா எத்தனை வகைப்படும் அவையாவை? விடை எத்தனை வகைப்படும் அவையாவை? பொருகோள் என்றால் என்ன? அவை எத்தனை வகைப்படும்? முதற் பொருள் என்பது யாது? வஞ்சப்புகழ்ச்சி அணி என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. மூவகை மொழிகள் யாவை? தொழில் பெயருக்கும் வினையால் அணியின் பெயருக்கும் உள்ள வேறுபாடு யாது? தொகை நிலைத்தொடர் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? மரபு ஒழுமைக்கு எடுத்துக்காட்டு தந்து விளக்கு. அன்பின் ஐந்திணைகள் யாவை? கருப்பொருள் என்றால் என்ன? பொதுவியல் திணை விளக்கு. கைக்கிளை பெருந்திணை விளக்கு. பா எத்தனை வகைப்படும்? அவை யாவை? அவற்றின் ஓசைகளை எழுதுக. ஆசிரியப்பா இலக்கணம் தருக. வெண்பா எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ஓர் அசைச்சீர் ஈர் அசைச்சீர் வாய்ப்பாடு தருக. தன்மை அணி என்றால் என்ன? எடுத்துக்காட்டு விளக்கு. வெண்பாவின் இலக்கணத்தை எழுதுக. நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலும் அதற்கு காரணமும் உண்டு. இத்தொடரை இரு தொடராக்கு. அடுத்து சிறுவினா. சங்க இலக்கியம் காட்டும் மரங்கள் இன்றைக்கும் தேவையானவே என்பதற்கு சில எடுத்துக்காட்டு தருக. தலையை கொடுத்தேனும் தலையை காப்போம். இடம் சுட்டி பொருள் விளக்குக. வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலனுடன் சிங்கிரி அடி நயத்தை விளக்கு. உங்களிடம் பயிலும் மாணவர் ஒருவர் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தி வேலைக்கு செல்ல விரும்புகிறார். அவரிடம் கற்பதன் இன்றியமையை எவ்வகையில் எடுத்துரைப்பீர்கள்?
மன்னன் இடைக்காரனார் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது ஏன்? விளக்கம் தருக. இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றனவா என்பது குறித்த சிந்தனை முன்வைத்து எழுது. இலா வாடிக்கையாளர் சேவை குறித்து விளக்கு. கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்தலை கூத்தர் ஆற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? முல்லை நிலத்திலிருந்தும் மருத நிலத்திலிருந்தும் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? சோலைக்காற்று மின்விசிறி காற்றுக்கும் பேசிக்கொள்வது போல் ஓர் உரையாடல் அமைக்க. தமிழ் அழகனார் தமிழையும் கடலையும் இரற்ற மொழிதல் பாங்கினை விளக்கு. முக்கியமான நெடுவினாக்கள். மனோன்மணியம் சுந்தரனார் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனார் தமிழ் வாழ்த்து பாடலையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்கு. முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்தியை விவரித்து எழுது. உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுது. இறைவன் புலவர் இடைக்காடனார் குரலுக்கு செவி சாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுது. சந்தக்கவிதையில் சிறக்கும் கம்பன் என்ற தலைப்பில் இலக்கிய உரை எழுது. சிலப்பதிகார மருவூர்ப்பாக்க வணிக விதிகளை இக்கால வணிக வளாகங்களோடும் அங்காடிகளோடும் ஒப்பிட்டு எழுது. குறிப்புகளை கொண்டு ஒரு பக்க அளவில் நாடகம் எழுதுக. மாணவன் கொக்கை போல, கோழியைப் போல, உப்பை போல இருக்க வேண்டும். கருணையின் தாய் மறைவுக்கு வீரமாமுனிவர் தம் பூக்கள் போன்ற உவமைகளாலும் உருவக மலராலும் நிகழ்த்திய கவிதாஞ்சலியை விவரிக்க. துணைப்பாடம் கடிதம் கட்டுரை. முக்கியமான வினாக்கள். மாணவர்கள் நன்கு படிக்க வேண்டும். அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான் சிறுகதையில் மனிதத்தை வெளிப்படுத்தும் கதை மாந்தர் குறித்து எழுது. நாளிதழ் ஒன்றின் பொங்கல் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரை வெளி. நாம் நெடுவினா பார்த்து கொண்டிருந்தோம். அந்த வகையில் விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் இது அடிக்கடி கேட்குறாங்க. அறிவியலார் ஸ்டீவன் காக்கியுடன் விண்வெளி பயணம் என்னும் தலைப்பில் கற்பனை கதை ஒன்று எழுதுக. உணவு விடுதியில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து சான்றுகளுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் எழுது. அன்னமையா என்னும் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்தப்பாட்டினை கோவல்லபுரத்து மக்கள் கதைப்பகுதி கொண்டு விவரிக்க. மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் தலைப்பிலான கட்டுரைப் போட்டியில் வெற்றி பெற்று முதற் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக. சான்றோர் வளர்த்த தமிழ் என்னும் தலைப்பில் பொதுக்கட்டுரை வரைக. அல்லது ஒரு குறிப்பு கொடுத்துருப்பாங்க, அந்த கட்டுரை தலைப்பு பார்த்து எழுத வேண்டும். முன்னுரை, சாலை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, சாலை விதிகள், ஊர்தி ஓட்டுநருக்கான நெறிகள், விபத்துகளை தவிர்ப்போம், விழிப்புணர்வு தருவோம், முடிவுரை. இவ்வாறு கொடுக்கப்பட்ட அனைத்து வினாக்களுக்கும் விடையை படித்து சென்று நல்ல மதிப்பெண் பெற வாழ்த்துகிறோம். வாகை மாலை சார்பாக மாணவர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.